யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய ஒன்று இரண்டு மூன்று அந்த மூன்று வசனங்களையுமே வாசியுங்கள். அதை அதிலிருந்து தான் நான் ரெண்டு காரியங்களை சொல்லுகிறேன். ஒன்பது ஒன்று இரண்டு மூன்று. ஆ ஆமேன், ஸ்தோத்திரம். டிஸ் மற்றவங்க டிஸ்பிளேல கூட நீங்க பார்க்கலாம் அந்த வசனம். ஏன்னா எல்லாம் அந்த வார்த்தைகளை கவனிக்கணும். அப்புறம் போகையில் ஒரு மனுஷனை கண்டான். அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ? நல்லா கவனிக்கணும். இவன் பாவம் செய்யாட்டாலும் யாரு செய்த பாவம் செஞ்சிருக்காங்க? பெற்றோர் பாவம் செஞ்சாலும் அது யாரை அட்டாக் பண்ணுது? பிள்ளை அட்டாக் பண்ணுது. ஆ போதும் போதும், thank you. இயேசு பிரதித்திரமாக இவன் செய்த பாவம். அப்போ அன்றைக்கு இருந்த மக்களுக்கு அந்த வெளிப்பாடு இருந்துச்சு. அப்போ இவன் இன்னைக்கு குருடனா இருக்கிறதுக்கு காரணம், ஆமீன், சோத்திரம். ஏன்னா பாவம் என்பது அவனை மட்டும், அவங்க அப்பா அம்மா த பாவம் செஞ்சாலும் அது அவங்களோட நிற்காது. அது யாரையும் பின்தொடர்கிறதா இருக்கிறது, பிள்ளைகளையும் பின்தொடர்கிறதா இருக்கிறது. ஸோ அதனுடைய விளைவுகளும் அவன் குருடன் என்கிறதை பார்க்க முடிகிறது. அப்போ இதிலிருந்து ரெண்டு காரியங்களை சொல்லுகிறேன். பாவத்துக்கு ஒரு வல்லமை என்னவென்றால் அது தலைமுறை தலைமுறையாய் பின்தொடர்கிறதா இருக்கிறது. ஸோ பாவம் என்ன செய்கிறது சொல்லுங்க? தலைமுறை தலைமுறையாக என்ன செய்கிறது? பின்தொடர்கிறது. நீங்க சிலது கவனிச்சிங்கன்னா தெரியும், அப்பா செய்த அதே பாவத்தை பிள்ளை செய்யும். அப்பா எதில் லாக் ஆச்சோ அதிலே அதிலே பிள்ளை லாக் ஆகும். நான் சொல்ற அப்பா பையன் சொன்னோன்னு ஒன்று அம்மா பிள்ளை அப்படி விடல எல்லாம் இல்லைன்னா பொதுவாக சொல்லணும் பெற்றோர். ஸோ எந்த வயசுல எந்த பாவத்தில் லாக் ஆகுச்சோ அதே அதே பிள்ளை வளரும்போது அந்த வயசாகும்போது அந்த வயசுல அது வரும்போது அதே பாவம் செய்து அது லாக் ஆகும். அப்பாவுடைய பெற்றோருடைய குடும்பம் எந்த விஷயத்துல சின்ன பின்னமானதோ அதே விஷயத்துல பிள்ளையுடைய வாழ்க்கை என்ன செய்யப்படுகிறது? சின்ன பின்னமாகிறது. அது எதை பொறுத்து இருக்கிறது என்றால் அவர்களை பின்தொடர்கிற பாவத்தை பொறுத்து இருக்கிறது. அப்ப முதலாவது நான் இதுல சொல்ல ஒரு வார்த்தை, ஆமேன், எது ஒரு தேவ பிள்ளையை பின்தொடரக்கூடாதென்றால் முதலாவது பாவம் என்னை பின்தொடர கூடாது. எல்லாரும் இந்த வார்த்தையும் கூட சத்தமா சொல்லுங்க, பாவம், வெரி குட், என்னை பின்தொடரக்கூடாது.
எந்த பாவம் பின்தொடருதோ அந்த பாவத்துக்கு அவன் அடிமையா இருப்பான். புரிகிறவங்க சத்தமா ஆமேன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சிலர் பணத்துக்கு அடி, பண ஆசைக்கு அடிமையா இருப்பாங்க. அப்ப அது பின்தொடரும், அது அந்த மனுஷனுக்கு விழப்பண்ணும். ஸ்தோத்திரம். அப்போ நான் இதுக்கு ஸ்டாப் பண்ணணும். ஸ்தோத்திரம். பாவம் என்ன என்ன செய்யக்கூடாது? பின்தொடரக்கூடாது. விசுவாச பட்டியலில் இருக்கிற தகப்பன் என்று சொல்லுகிற ஆபிரகாமும் ஆமை இன்னொரு தேசத்துக்கு போன போது தன் மனைவியை சகோதரி என்று என்ன செய்தான்? பொய் சொல்லுகிறான். உங்களுக்கு தெரியும், சமாளிக்க தன் ஜீவனுக்கு பயந்து. ஆனால் அதே பாவத்தை யாரும் செய்கிறான் சொல்லுங்க? ஈசா. அவனும் ஒரு கட்டத்துல போகும்போது தன் மனைவியை பார்த்து என்ன சொல்றான்? இவளும் எனக்க இது. அதே போல ஆபிரகாமுக்கும் குழந்தை பிறப்பதுக்கு டிலே ஆனது. ஆனால் அதே இது யாரையும் பின்தொடர்கிறது? ஈசாக்கையும் பின்தொடர்கிறது. ஆனால் இவன் அந்த தகப்பனோட அது ஸ்டாப் ஆகி இவன் ஸ்பிரிச்சுவல்ல வந்ததுனால இவன் இன்னொரு வேயை நோக்கி போகல, அவன் கர்த்தரை நோக்கி ஜெபித்தான். கர்த்தர் அவனுக்கு ஒரு குழந்தை குழந்தைகளை கொடுத்து ஆசீர்வதித்தான். கவனிங்க, இது ரொம்ப முக்கியமான காரியம். அப்போ அவன் செஞ்ச அதே பாவத்தை, அவன் சொல்ற பாவம் செஞ்சான்ற காட்டிலும் அப்பா என்ன பொய் சொன்னாரோ, எந்த காரியத்துக்கு பொய் சொன்னாரோ அதே காரியத்தை யாரும் செய்கிறா? ஈசாக்கும் செய்யறான். பின்தொடருது, பின்தொடருது. சோத்திரம். ஆ முதல் பாவம் செய்தது ஆதாம். ஆனால் அது அப்படியே வந்து கானானுக்குள்ளே வருகிறது. சோத்திரம். அது ஆனா ஆபேல் தப்பி விடுகிறான். அடுத்து ஒவ்வொரு சந்ததியா வருகிறது. நோவாவின் நாட்களிலே பாவம் பெருகிவிட்டது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் மனிதனை படைத்ததற்காக நான் மனஸ்தாபப்படுகிறேன். அதன் பிறகு ஒரு பரிசுத்த சந்ததி வருகிறது. அப்புறம் ஆமேன் காமுக்குள்ள அது வருகிறது. சோத்திரம். அப்படி வந்து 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 ஆமேன் தேசம் பாவத்தினால் நிறைகிறது. கவனிங்க, ஒரு பாவம் என்பது அது ஒரு தலைமுறையோடு நின்று விடாது. அது தலைமுறை தலைமுறையா என்ன செய்கிறதா இருக்கிறது? பின்தொடர்கிறது. எந்த பாவம் ஒருவனை பின்தொடர்கிறதோ அந்த பாவம் அவனை அழித்து விடுகிறதா என்ன செய்கிறது இருக்கிறது. புரிகிறவங்க ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் சொல்லுங்க, பாவம் என்னை பின்தொடரக்கூடாது. ஆமேன். சத்தமா ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். அது நம்மை அதோட அது என்ன செய்து விடும் என்றால் கடைசியிலே நம்மை அழித்து விடும். சோத்திரம்.
பாவம் முதல்ல எங்கே உள்ளே வரும் என்றால் நம்முடைய சிந்தைக்குள்ளே தான் வரும். சிந்தை முதலாவது. நீ அந்த ஆரம்பத்திலே நாம் அதை கட் பண்ணி விட்டோம்னா அது பிரச்சனை இல்லாமல் இருக்கும். முதல்ல எப்பமாவது ஒரு முறை அந்த சிந்தை வரும். அப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சமாக இடம் கொடுக்கும்போது அடிக்கடி வரும். அடுத்து ஆமாம் ஒரு நாள் பல முறை வரும். கடைசியில் அது அப்படியே ஸ்டோர் ஆகிவிடும். ஆமாம். அதன் பிறகு என்ன செய்யும்? சிந்தையில வருவதை பார்ப்பதற்கு அது சிந்தையை கொண்டு வரும், பார்க்க தோன்றும். அடுத்து பார்க்கிறதை செய்ய தோன்றும். கடைசியிலே வாழ்க்கையே முடிந்து விடும். ஆமீன். அதனால பாவத்தோடு நாம் ஒருபோதும் விளையாடக்கூடாது. ஆமீன். ஸோ அந்த பாவத்துக்கு எதிர்த்து நிற்க வேதம் சொல்லவில்லை. வேதம் சொல்லுகிறது, தீமோத்தேயுக்கு சொல்லும்போது சொல்லுகிறார், பாலியத்துக்குரிய இச்சைகளுக்கு நீ விலகி என்ன செய், சத்தமா சொல்லுங்க, ஓடு. புரிகிறவங்க ஒரு அலையிலேயே சொல்லுங்க பார்க்கலாம். கடைசி நாட்களிலே பாவம் பெருகும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு உங்களுக்கு அது நன்றாக தெரிகிறது. நான் உலக பிரகாரமானதை நான் டச் பண்ணவே இல்லை. இன்றைக்கு ஆவிக்குரிய உலகத்தை, ஆவிக்குரிய ஊழியர்களை, ஆவிக்குரிய விசுவாசிகளை, சுடர்களைப் போல பிரகாசிக்கிறவர்களை இது பின்தொடர்ந்து அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுகிறது. ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கிருபை தருவாராக. பாவத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்றால் முதலாவது பின்தொடர்கிறதை நாம் ஸ்டாப் பண்ணினால் மட்டும்தான் இதிலிருந்து நாம் ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியும். நான் சொல்ற எத்தனை தெளிவாக புரிகிறது? சத்தத்தை உயர்த்தி ஹல்லேலூயா. நான் ரொம்ப தாழ்மையோடும் அதே நேரத்தில் ரொம்ப நடுக்கத்தோடும் அதே நேரத்தில் ரொம்ப வருத்தத்தோடும் ஆதங்கத்தோடும் சொல்லுகிறேன். நம்முடைய சபையை நான் உட்பட இங்கே இருக்கிற அத்தனை பேரையும் பாவம் பின்தொடராதபடி கர்த்தர் என்னையும் நம் அத்தனை பேரையும் கர்த்தர் பாதுகாப்பாராக.